ஹாய் நண்பா நண்பீஸ், இப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக போராட ஆரம்பிச்சதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து புதிய கட்டுப்பாடுகள் அப்புறம் நடத்தை விதிகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி என்ன மாற்றம் பார்க்கலாம். மாநில அரசு ஊழியர்களுக்காக நைன்டீன் செவன்ட்டி த்ரீல தான் பார்த்தீங்கன்னா அந்த நடத்தை விதிகள்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா திருத்தம் பண்ணி ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக எந்த ஒரு கமெண்ட்ஸ், எந்த ஒரு கருத்துக்களும் அரசு ஊழியர்கள் எந்த வகையிலையும் தெரிவிக்கக்கூடாது. அது வந்து சோஷியல் மீடியா சைட்ஸ்லேயே ஆகட்டும், இல்லை பப்ளிக் பிளேஸ்லேயே ஆகட்டும், இல்லை ஒர்க் பிளேஸ்லேயே ஆகட்டும், இது மாதிரி எந்த பிளேஸ்லேயும் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக எந்த ஒரு கருத்துக்களும் தெரிவிக்கக்கூடாது சொல்கிறாங்க. வேண்டும்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் அப்புறம் சங்க பொறுப்பாளர்கள் வேண்டும்னா கருத்துக்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அரசு ஊழியரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவோ அதற்கான தூண்டுதல்களை ஈடுபடவோ கூடாதுன்னு புதிய விதிகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அனுமதியின்றி வேலைக்கு செல்லாமல் இருப்பதும் கடமைகளை வந்து புறக்கணிப்பதும் போராட்டமாக கருதப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுமதி இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃபீஸுடைய கேம்பஸ்லேயோ இல்லை அதையொட்டியுள்ள பகுதியிலேயோ ஊர்வலம், கூட்டம் இது மாதிரி எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு உரையாற்றவும் கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்கிற ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கத்தோடைய அனுமதி இல்லாமல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு அவங்களுடைய மனைவி, குடும்ப உறுப்பினர்கள்லாம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பரிசு பொருட்கள்லாம் பெறக்கூடாது. திருமணம் உள்ளிட்ட மத சடங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பரிசுகள் பெறலாம் சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டே மாதத்துக்குள்ளே கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்பராக தெரிவிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசு ஊழியர் வந்து தனக்கான அரசு பணியை தவிர எந்த ஒரு பணியிலையும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு அலுவல் சார கூட்டத்திற்கோ இல்லை மாநாட்டிற்கோ தலைமை தாங்கவோ இல்லை பங்கேற்கவோ உரையாற்றவும் கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசு ஊழியர்களாம் எந்த ஒரு அரசியல் கட்சி அமைப்பிலையும் உறுப்பினராக இருக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. வேறு எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா தொடர்பு வைக்கக்கூடாது போட்டிருக்காங்க. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ தேர்தலில் எந்த வேட்பாளருக்கோ ஆதரவாக இருக்கீங்கன்ட்டு அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படுவதற்கு இடமளிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசு ஊழியருடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி அமைப்புகளில் இருந்தால் அதை ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும் போட்டிருக்காங்க. எலெக்ஷனில் வேணால் ஓட்டு போடலாம், ஆனால் யாருக்காகவும் பிரச்சாரம் செய்யவோ வேறு வகையிலையும் தலையிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அரசுக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் மதசார்பற்ற தன்மைக்கு எதிராகவும் சமூகத்தில் ஒற்றுமை சீர்குலைக்கும் எந்த ஒரு செயல்களையும் ஈடுபடக்கூடாது. நம்ம இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு, மாநில பாதுகாப்பு, வெளிநாட்டு நாடுகளுக்கான நட்புறவு, பொது ஒழுங்கு, கண்ணியம் ஆகியவற்றுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலையும் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு, பொது அமைதிக்கு எதிரான நோக்கங்கள், செயல்பாடுகள் கொண்ட எந்த ஒரு சங்கத்திலையும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு அப்புறம் பப்ளிக் பிளேஸ்க்கு வரப்போ மது அருந்தி விட்டு வரக்கூடாது. அதுக்கப்புறம் கடைசியாக அவங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை எந்த இடத்துலையும் தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற எல்லா எம்ப்ளாயீஸும் எல்லா அஃபிஷியல்ஸும் அதிகாரிகளும் கண்டிப்பாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியாகணும். அப்படி ஃபாலோ பண்ணலன்னா உங்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டோடைய இந்த புதிய விதிகள் விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.